அடுத்ததாக தென்னிந்திய பார்வர்டு கட்சியின் தலைவர் மாண்புமிகு திரு திருமாரன்ஜி அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமூக சமத்துவ மா மாநில மாநாடு இந்த மாநாட்டிலே நடந்து முடிந்த எந்த கசப்பான விஷயத்தையும் நான் சொல்ல விரும்பவில்லை ஏனென்று சொன்னால் இது சமத்துவத்தை விரும்புகின்ற மாநாடு ஆயிரத்தி தொ ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சில் இரண்டுக்கு பிறக்கிறார்கள் அந்த இரண்டு பேரில் ஒரே குருகுலத்திற்கு செல்கிறார்கள் அந்த இரண்டு பேரும் ஒரே வாழ்வித்தையை கற்றுக்கொள்கிறார்கள் அந்த இரண்டு பேரும் ஒரே மாதிரி கம்பு சுத்த கற்றுக்கொள்கிறார்கள் போர் பயிற்சிகளை அனைத்தும் அந்த இரண்டு பேர் கற்றுக்கொள்கிறார்கள் ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சில் ஒரு எதிரி வருகிறான் நம் நாட்டை பிடிப்பதற்காக கர்னல் ஹெரான் என்பவன் தென்காசி மாவட்ட நெற்கட்டான் சிவலுக்கு வருகின்றான் அந்த இரண்டு இளைஞர்களும் போர் குணம் கொண்டு ஆங்கிலனை எதிர்த்தார்கள் அதில் நெற்கட்டான் பூலித்தேவன் மற்றொன்று வெண்ணிக் காலாடி இப்படி பேசினாதான் சமத்துவம் வளரும் வெண்ணிக்காலாடி 14 பதினாலு தளபதிகளிலே பூலித்தேவனுடைய பதினாலு தளபதிகளிலே ஒருவர் வெள்ளிக்காலாடி இரண்டாவது இரண்டாவது தளபதி மூன்றாவது தளபதி ஒண்டிவீரன் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்தவர் ஆனால் எப்படி பின்பம் கட்டமைக்கப்படுகிறது தேவரும் தேவேந்தரும் எதிரிகள் என்று பின்பம் யாரால் கட்டப்படுகிறது கட்டமைக்கப்படுகிறது ஒரு நாட்டுக்காக ஒருவன் உயிர் துறைக்கிறான் இரண்டு பேர் உயிர் துறைக்கிறார்கள் அதில் ஒன்று மரபர் சமூகத்தை சேர்ந்தவர் மற்றொன்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர் இன்று ஒரு அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலே வந்தார்கள் புண்ணியவானர்கள் ஜஸ்டிஸ் பாஸ்டி தி திமுக வந்தது அதில் பூலித்தேவனை எம்பிசி என்றார்கள் அடிய எஸ் என்று சொன்னார்கள் ஒண்டி வீரனையும் எஸ் அருந்ததியர் என்று சொன்னார்கள் இது சொன்னது தேவர் சமுதாயமா சொன்னது யார் ஒரு தேசத்திற்காக போராடுகின்ற பொழுது ஜாதி இல்லை மதமும் இல்லை அனைத்தையும் திறந்து ஒரு தாய் மக்களாக இருந்து ஒரு தாய் ஒரு தட்டிலே உணவறிந்து வாழ்ந்த ஒரு சமூகம் இன்றைக்கு ஒன்று கிடைக்கிறது என்று சொன்னால் அதற்கு யார் காரணம் யார் காரணம் சிந்தித்து பாருங்கள் பகதூர் வெள்ளையத்தேவனுடைய வளர்ப்பு மகன் சுந்தரலிங்க குடும்பன் இந்த தேசத்திற்காக தம் மனித வடி குண்டாக மாறினான் அன்றைக்கு ஜாதி இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல மெக்காலியா இந்த நாட்டுக்குள்ளே வந்தான் இவர்கள் மதத்தாலும் நட்பினாலும் அன்பினாலும் ஜாதியாலும் ஒட்டென்று கிடைக்கிறார்கள் இவரை பிரிக்க வேண்டும் என்று சொன்னால் ஜாதி சண்டை மதச்சண்டையை கொண்டு வர சொல்லி மெக்காலியாவின் போட்ட திட்டத்தை இன்று வரை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செய்து வருகிறது என்று சொன்னால் தேவரும் காரணமா என்ற பகுதி இந்த இருபத்தி நாலு உபகிராமம் என்று சொல்லக்கூடிய எங்கள் கல்லர் நாட்டிலே அதிகாலையிலே ஒருவன் எந்திரித்து அந்த கம்மாயிலை நீர் பாய்ச்ச போகிறான் ஒரு பெண் குழந்தை அழுகின்ற சத்தம் கேட்கிறது யாரம்மா அழுகிறீர்கள் என்று கேட்கிறான் கேட்கிறவன் நான் பிறந்த பிரமல கல்லல் சமூகத்தைச் சேர்ந்தவன் அப்பொழுது அண்ணா என்று ஒரு குரல் வருகிறது நீ யாரம்மா என்று கேட்கிறான் என் பேர்தான் செல்லாயி என்று சொல்லுகிறான் இங்கே எதற்குமா இங்கே வருகிறாய் என்று கேட்டதற்கு அண்ணா நான் உடம்பிலே ஆடை இல்லாமல் இருக்கிறேன் நீங்கள் என்னை பார்த்துவிடக் கூடாது எனக்கு உடுத்த உடையை உடையைதாருங்கள் என்று சொல்றான் என்னுடைய சமூகத்தைச் சேர்ந்தவன் அந்த செல்லாய்க்கு திரும்பி பார்த்தே உடையை கொடுக்கின்றான் அப்ப அந்த செல்லாயி சொல்லுகிறது நீ யார் என்று கேட்ட பொழுது நான் இங்கே தெற்கில இருந்து வருகிறேன் எனக்கு இந்த பகுதியை தாருங்கள் என்று சொல்லுகிறார் வாசுதேவன் நல்லூர் தேவேந்திரகுல மக்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதி வாசுதேவன் நல்லூர் உன்னை தெய்வம் என்று நாங்கள் எப்படி நம்புவது பச்சைப்பானை எடுத்து வாருங்கள் இப்பொழுது க கருதி இருக்கக்கூடிய அந்த நிர்மணிகளை கொண்டு வாருங்கள் அதில் நான் பொங்கல் வைத்து நான் விறகில்லாமல் பொங்கல் வைத்து உங்களுக்கு படைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்று சொன்ன பொழுது ஏற்றுக்கொண்டார்கள் அந்த செல்லாயி வந்து பச்சை பானையில பொங்கல் வைத்து வெறுங்கையாலை அலசி பொங்கலை படையிட்ட எங்கள் எட்டு நாடு இருபத்தி நாலு கிராமத்தில் இருக்கிறது நாங்கள் இன்று வரைக்கும் செல்லாயை பிரபலக்கல்ல சமூகத்தினுடைய குலதெய்வமாக கும்பிட்டு வருகிறோம் இன்ன வரைக்கும் பல்ல கருப்புக்கு நாங்கள் அவர்கள் பூசாரியாக இருந்தாலும் தேவேந்திர குல மக்கள் பூசாரியாக இருந்தாலும் அதற்கு குலசாமி எங்களுக்கு குலசாமி பல்ல கருப்பசாமி செல்லாய் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் சமத்துவம் எப்படி வரும் அவன் ஒன்று வெட்டுனா ஒன்னு குத்துனா அவன் கொலை பண்ணா இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்த சமத்துவம் வந்துருமா சமத்துவம் வரும் என்று சொன்னால் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் வரலாறை படிக்க வேண்டும் தெய்வ திருமணம் ஐயா பசுமன் முத்துராமலிங்க தேவர் எத்தனை குடும்பவார்களை சட்டமன்றத்திற்குள்ளே அனுப்பினார் என்று தெரியுமா எத்தனை குடும்பமார்கள் வேலு குடும்பத்தில் இருந்து தோப்படாப்பட்டி பெருமாளில் இருந்து குடும்பத்தில் காவலாக இருந்தவர் சோழைய குடும்பம் வரைக்கும் சிட்ட வண்ண சோழைய குடும்பம் இன்ன வரைக்கும் உயிரோடு இருக்கார் இப்படிப்பட்ட சமூகங்கள் ஏன் பிரிஞ்சிச்சு அதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல நாற்பத்தி ரெண்டுல ஆகஸ்ட் புரசி ஒத்துமை இயக்க புரசி எல்லாத்திலையும் தேவர் அவர்கள் முன்னெடுத்தப்பட்ட போது அதற்கு உறுதுணையாக இருந்தவர் கோவையைச் சேர்ந்த மாரிமுத்து குடும்பன் அவர் எந்தெந்த சிறையில் இருக்க திருச்சி சிறை கோவை சிறை அல்லூர் அல்லூர் சிறை இந்த சிறையிலெல்லாம் எல்லாம் இருந்து தேவரோட சிறையில் இருந்தவங்க தேவரோட சிறையில் இருந்தவங்க சைபாராஜு அவர் எங்க பெரிய குலத்து எங்க பெரிய குளத்துக்காரரு ஒருத்த மாரியப்பன் குடும்பன் மதுரையை சேர்ந்தவர் இன்னொரு மதுரை வெள்ளையன் குடும்பன் போடி நாராயண குடும்பன் இதெல்லாம் யாரு இதை விட இன்னொன்று சொல்கிறேன் கொடும் சிறையிலே ஒத்துழையாமை இயக்கத்திற்கு போராடிய பொழுது பசுமன் முத்துராமலிங்கத்தவருக்கு இருபத்தி ஒன்பது வயசு இருபத்தொம்பது வயசுல உங்க பெரியார் எங்கே இருந்தார்னு எல்லாத்துக்கும் தெரியும் ஆனால் இருபத்தொம்பது வயசுல கொடும் சிறை திருச்சி கொடும் சிறை நிமிந்து நடக்க முடியாது குடிஞ்சுதான் இருக்கணும் குறிச்சு குடும் கொடுஞ்சிரையில கூட இருந்தது கிருஷ்ணன் குடும்பம் கிருஷ்ண குடும்பம் கூட இருந்தாரு அன்னைக்கு தேவர் சீனிவாச ஐயங்காரோட முத்ராமலிங்க தேவர் கிருஷ்ணன் குடும்பம் போன்றவர்கள் எல்லாம் இந்த தேச விடுதலைக்காக பாடுபட்டார்கள் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ராமநாத ராமநாதபுரம் போர்டு மெம்பரா யார் இருந்திருக்காங்க ராஜராஜ சேதுபதி என்ற முத்ராம்ிங்க சேதுபதி தான் தலைவர் மணிவாசக பிள்ளை தான் அதற்கு துணைத் தலைவராக இருந்தார் அது போர்டு மெம்பர்ல அருணாச்சல குடும்பனும் இருந்தார் அங்கே எங்கடா சாதி வந்துச்சு உங்களுக்கு எப்படி நான் போனா நான் கேட்கறேன் இந்த திமுக எங்களை பிரிச்சு வச்சுக்க ஒரு வேடையில் அண்ணன் ஜி கே எம்பிசி அவர் எஸ்சி அவர் எஸ்சி அவர் எம்பிசி கல்லர்லயே பாருங்க அண்ணே விஸ்வநாத அண்ணே பிசில வருவாரு எப்படி கூறு போட்டு வச்சிருக்காங்க திராவிடன் இதெல்லாம் நீங்க பார்க்க வேணாம் பார்வர்ட் பிளாக் காங்கிரஸ் மோதல் இன்றைக்கு அவர்கள் பைத்து வைத்த தீ காங்கிரஸ் தேவருக்கும் தேவேந்திரருக்கும் செய்த துரோகம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வேறு மேலடி மண்ணோடு காங்கிரஸ் என்ற தடம் இல்லாமல் போனதற்கு காரணம் இரண்டு பெரும் சமூகத்திற்கு ஏற்பட்ட இந்த துரோகம் தான் காரணம் இன்னைக்கு துர்ராஜி யாரு மேல் சேகருடைய தம்பி துர்ராஜ் முதுகலத்தூர் சபோ சட்ட பெரு முதுகலத்தூர் பகுதியினுடைய பாரட் பிளாக்கினுடைய மாவட்ட செயலாளர் பசுமன் முத்ராமலிங்கத்தை அவர் இறந்ததற்கு அப்புறம் தேவேந்திர குல மக்கள் தான் கூட நின்றான் இன்னைக்கு முஸ்தகுர்ச்சி தினகரன் ஒருத்தர் இருந்தான் அவன் யார் எங்க சமூகத்தை சேர்ந்தவன் முஸ்தகுர்ச்சி தினகரன் மாறவர் சமுதாயத்தை இழிவாக எழுதுறதே அவை வேலை அந்த புத்தகத்தை வச்சுதான் இந்த வீசிக்கா குறிப்பு எங்களை வஞ்சிக்கிட்டே இருக்கு அவை ஒரு வாடகை எழுத்தாளர் ஆனால் உண்மையான வரலாறு என்ன சிட்ட வண்ணாங்குளத்துக்கு இப்பயும் போங்க இந்த எண்பத்தி ரெண்டு கலவரத்துக்கு அப்புறம் தான் இங்க பசுமனுக்கு வர்றது இல்லை அது வரைக்கும் முதல் பொங்கல் தேவேந்திர வேளாளர் மக்கள் வச்ச பொங்கல் தான் பசுமன் இல்லை ஒரு தட்டுல சாப்பிட்டோமேயா நம்மளா நீயும் நானும் வேற இல்ல அத முதல்ல தெரிஞ்சுக்க என்னைக்கு திராவிட வந்தானோ அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கு இரண்டு சமூகங்கள் இருந்தால் பெற முடியாது நினைச்சாவே ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினஞ்சுல பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் வெளியேற்றத்தில் தேவர் சமுதாயம் சார்பாக கையெழுத்திட்டு வந்த திருமாறன் ஒரு சமூகம் இந்த உலக வரைபடத்திலே உலக வரைபடத்திலே ஒரு சமூகம் எனக்கு சலுகை வேண்டாம் சக மனிதனோடு நான் அமர வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு சமூகம் இருக்கிறது என்று சொன்னால் அது தேவேந்திர மக்கள் சமூகம் தான் அப்படிப்பட்ட ஒரு சமூகம் ஒவ்வொரு சமூகம் இன்னைக்கு வீதி இறங்கி எதுக்கு போராடுறான் எதுக்கு என்ன சலுகை வேணும் ஆனா சலுகை வேணான்னு சொல்ற ஒரு சமூகத்தை எங்கேயாவது பார்க்க முடியுமா உயர்த்தலையும் ஆனா திருமாரன் கேட்டா தேவர் அவரை கேட்டா பிள்ளைமாரு ஒவ்வொருத்தரும் சாதி பேர் சொல்லிட்டு அவர் ஆறு பா அவர் என்னடா பிறந்த இனத்தை எவன் ஒருவர் மறைக்கிறானோ அவனே இன என்று சொன்னார் பசுமன் முத்துராமலிங்க தேவர் சொல்றா நான் தேவேந்திர கூட வேளாறு சொல்லி நீ சொல்லு எஸ் வார்த்தை அந்த வார்த்தை தலித்து இந்த கொலையை பத்தி பேசினாங்க நான் அதுக்குள்ள வர விரும்பல ஏன்னா இரண்டு தனிநபர்களை ஜாதிய பிரச்சனையாக நான் கொண்டு வர எந்த காலத்தில் நான் விரும்பினதில்லை அந்த தெருவுகளை நடக்க விட மாட்டேன் அது ஜாதி பிரச்சனை இந்த குளத்தில் தண்ணி குடிக்க விட மாட்டேன்னு சொன்னா அது ஜாதி பிரச்சனை

தென் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் பாலாறும் தேனாறு மோடிக்கிறதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது பாலாறும் தேனாரும் ஓடுகிறதா கே கே எஸ் எஸ் ஆர் சொல்றாரு காங்கிரஸ் பார்வர்டு பிளாக்கினுடைய சண்டைனால தான் இந்த நாடு இந்த பகுதியை இன்னும் நீங்க நீங்கள் அறுபத்தேரில் வந்தீங்களா மகாராஜாக்களா இன்னைக்கு என்ன ஆட்சி சார் மகாராஜாக்களா இன்ன வரைக்கும் கண்ணு கட்டுற தூரம் காடு இந்த சென்னையில் போய் பாருங்கடா ஆட்டோ ஓட்டவன் தேவரா இருப்பா இல்ல தேவேந்திரனா இருப்பான் காரணம் என்ன சாதி சண்டை சாதி சண்டை ஒரு முதலீட்டாளர் கூட தென் மாவட்டத்துக்கு வர வரமாட்டேன்றான் ஒருத்தம் கூட வர வரமாட்டேன்றான் தொழில் செய்ய காரணம் சாதி சண்டை இப்ப நாங்க நேரில் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்களே இந்த திராவிட மாடல் ஆச்சு அதுக்கு அசாமில் இருந்து பெண்களை கொண்டு வந்து வேலை வாங்குறான் ஏன் நம்ம பொம்பளை பிள்ளைகளுக்கு வேலை வாக்க தெரியாதா நம்ம பிள்ளையை படிக்கலையா இன்னைக்கு போய் ஆட்டோ ஓட்டுறானே திருப்பூர்ல பனியன் கம்பெனியில் வேலை பார்க்கறான் ஆட்டோ ஓட்டுறான் வாழ்வாதாரம் இல்லாம அழையிறான் அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி வந்ததற்கு அப்புறமும் கண்ணு கட்டு தூர கருவளை காட்டிலே வாழ்கிறோமே இந்த அவலநிலை எதனால நீயும் நானும் புரிஞ்சுக்கிறாம சண்டை ஓட்டுக்கிட்டு கிடக்கிறான் நம்மள சண்டை ஓட்டுட்டாவே ஏசி ரூபாய் படுத்து கிடக்கிறான் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் எடுக்க மாட்டேன் நீங்க புரிஞ்சுக்கிற வேணும் ஸ்டாலின் ஜாதியை கொண்டு போனா ஒரு கல்யாண மண்டபத்தில் அடைச்சிடலாம் நல்லா தெரிஞ்சுக்கங்க ஆட்டு ஆடு மாடுகளுக்கு இங்க கணக்கு இருக்கு காடுகளுக்கு கணக்கு இருக்கு பறவைகளுக்கு கணக்கு இருக்கு மனுஷனுக்கு கணக்கு இல்லைன்னா புரிஞ்சுக்கங்க குமார் பீகார்ல எடுத்தாரு ரெண்டு சதவீதம் அவர் சமூகம் ஆனா தைரியமா எடுத்தாரு ஆனா நம்மளால எடுக்க சொல்லுங்க ஒரு சதவீதத்துக்கு கீழே இருக்குமே ஓட்டு எண்ணி ஆண்டுகிட்டு புரிஞ்சுக்கங்க எதனால ஒரு சதவீதத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சமூகம் பெரும்பான்மையான சமூகம் இந்த தேச விடுதலைக்கு பாடுபட்ட சமூகம் அன்னைக்கு கர்னல் அந்த நெற்கட்டான் சேவலில் இருக்கக்கூடிய அந்த கோட்டையை உடைத்த பொழுது அந்த கோட்டை சுவர் ஓட்டையாக மாறியது அன்னைக்கு வெண்ணி படையில் இருந்தவன் பூரா தன் நெஞ்சையும் மாறுவையும் காவல் சார்ந்த ஓட்டையை அடைச்சாண்டா அவன் பீரங்களை சுட்ட பொழுது செதறி செத்தாண்டா தேவேந்திர உள்ள வேளாளர் அப்படிப்பட்ட வரலாறுக்கு நீ சொந்தக்காரணி நான் வேறன்னு பேசி பேசி தென்தமிழ்நாட்டை சுடுகாடு ஆக்கி வச்சிருக்கமே இதற்கு என்ன காரணம் எனக்கு அண்ணன் அவ அக்கிரமம் தலைவிரித்து ஆடுகின்ற பொழுது தர்மம் காக்க பரப பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா வந்தது போல இந்த கூட்டத்தை சேர்க்க எனக்கு தெரியும் ஆறு ஏழு மாசமா சந்து சந்தா போனார் சந்து சந்தா போனார் எல்லா வீட்லயும் போய் கேட்டார் ஆனா இங்க பாரு உங்களுக்காண்டி இந்த கூட்டம் பூரா வேற ரோட்ல நிற்கிற நிக்கிற இந்த பீடி ஒரு நாளைக்கு குடிக்காம உங்களுக்காண்டி தானே பேசிக்கிட்டு இருக்காங்க நீங்க நல்லா இருக்கணும் பேசுறோம் மக்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் சாதி சண்டையை உருவாக்கி சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து நாம் அவர்கள் குளிர் கொண்டிருக்கிறார்கள் தயவு செய்து பட்டியல் வெளியேற்றம் என்பது கண்டிப்பான முறையில் வேணும் நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து மேடை மேடைக்கு பேசி வரேன் தேவேந்திரகுல வேளாளருடைய வாழ்வியல் வரலாற்று முறைகளை பேசி வரேன் பதிமூணாம் நூற்றாண்டுதிலே குடும்ப சபை வைத்து நடத்தினார்கள் அன்னை மீனாட்சி கல்வெடுப்பு திருவிழா தேவேந்திரகுல வேளாளர் வீட்டில் கருதை வாங்கி வருகிறார் என்று சொன்னார் பல்வேறு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள் வழிபடக்கூடிய வீராயி செல்லாயி பல்லகருப்புக்கெல்லாம் சொந்தக்காரர்கள் என்று சொன்னால் நீயும் வேறையா சாமி நீடா நான் வழிபடுறேன்டா ஏன் இப்படின்னா வந்து தேவர எதிரியா நினைக்கிற தேவரையா எதிரியா நினைக்கிற தேவரும் தேவேந்திரன் ஒன்னு சேர்ந்தால் தென் தமிழ்நாட்டில் அரசால் முடியாது என்று இருக்க ஒவ்வொருத்தருக்கும் தெரியும்